Hello viewers, Siragadikka Aasai next week new promo. Sita இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விருப்பப்படுறேன், உங்களோட வீட்டில் வந்து நான் பொண்ணு கேட்கலாமான்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சீதா இருந்துட்டு அது வந்துன்றாங்க, நேராக உங்களுடைய வீட்டுக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சீதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இது மாதிரி எனக்கு சீதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன்னா ஹாஸ்பிட்டலில் என்னுடைய அம்மாவை நான் அட்மிட் பண்ண, ஆனால் சீதாங்க என்னுடைய அம்மாவை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் சீதாவை எனக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சீதாவுடைய அம்மா ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பா இல்லை, உண்மையாகவே நான் முழு மனசோட தான் சொல்கிறேன், சீதாவை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உங்கள் பொண்ணு நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் என் பொண்ணு மாப்பிள்ளை சொன்னாதான் சரி, உங்களுடைய பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிடுங்க பேசலான்னு வாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே முத்துவுக்கும் மீனாவுக்கும் கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. முத்து சரிங்க அத்தை வெயிட் பண்ண சொல்லுங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வராங்க. முத்துவை பார்த்ததுமே அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க, முத்துவுமே ஷாக் ஆகுறாங்க, இவனா அப்படின்ற மாதிரி. உடனே மாப்பிள்ளை என்னாச்சுன்னு உடனே இவன் தான் அப்பப்போ எனக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறவன் அப்படின்னுவாங்க. உடனே வந்து சீதாவும் ஷாக் ஆகுறாங்க. சீதா இருந்துட்டு இதுதான் என்னுடைய மாமா, என் மாமா கிட்ட பிரச்சனை பண்ணீங்களா அப்படின்னுவாங்க. இவன் தான் அவன் அப்படின்ற மாதிரி தான் இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.